M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
ச்சீ யாரை தான் நம்புறது, என்ன இப்படி இருக்கு, யாருமே கிடையாது, எதுவுமே கிடையாது. நோட்டான்னு சில பேர் படித்தவங்களும் அந்த நோட்டாவை நம்புறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் நானும் வந்து நம்மளை சுற்றி எதுவுமே நல்லாவே இல்லை, நம்ம நோட்டாக்கே போகலாமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருப்பேன். மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட மேண்டேட்ரி என்ன இருக்கும்னா குற்றப்பின்னணியை கொண்ட வேட்பாளராக தான் இருப்பாங்க. நம்மளோட அண்ணனோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா நாடாளுமன்ற தேர்தல், அப்போ மொத்த இந்தியாவும் நம்ம கட்சியை உற்று நோக்கும் பொழுது எல்லாருமே படித்தவங்களா இருந்தாங்கன்னா இன்னும் கூடுதல் சிறப்பு தானே. அப்போ உங்ககிட்ட இல்லாதது என்கிட்ட எப் எப்படி இருக்கு பாருங்க. நம்ம நம்ம வேட்பாளரை பார்த்து எல்லாம் வியக்கிறாங்க. ஆர்த்தி எடுத்து முடிச்சுட்டு ஒரு ஒரு பாட்டி வந்து ஐம்பது ரூபாய் என் கையில் கொடுத்தாங்க. எதுக்கு பாட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா, ஏதாவது ஜூஸ் கீஸு மோர் வாங்கி குடிமா, வெயிலில் சுற்றிட்டு இருக்க அப்படின்னாங்க. அதுதான் வந்து என்னால் மறக்கவே முடியல. கீழே இருக்கிறவங்கலாம் வந்து வண்டியை தட்டுறாங்க, எந்த செகண்ட் வேணாலும் கல் எடுத்து எறிவாங்க. ஆனாலும் நான் சொன்னேன், எங்களெல்லாம் பார்த்தா கோ பயப்படுற மாதிரி தெரியுதா, பயப்படுற மாதிரி தெரியுதாண்ணா, இதுக்கெல்லாம் வந்து விலையாக நாங்கள் எதை வேணாலும் கொடுக்க தயாராக இருக்கோம், அது நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இந்த சென்ஸ் உயிரை கூட கொடுப்போம், இதை தான் ஆனால் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நான் பேசும்போது தான் எனக்கே நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு வேட்பாளரை நீங்கள் தேர்வு பண்ணி அனுப்பும்போது அது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பாக மாறும், ஒரு ஜனநாயக மறுமலர்ச்சியாக இருக்கும். இது ஒரு ஒரு வரலாறே நீங்கள் மாற்றி அமைக்க போகிறீங்க. அது விக்கிரவாண்டியிலேருந்து தொடங்கும் போது கூடுதல் சிறப்பு நம்ம தொகுதிக்கு வருது இல்லையா? அதை முன் வச்சு நாங்கள் வந்து வாக்கு சேகரிப்போம்.
வணக்கம்மா.
வணக்கம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஏற்கனவே தருமபுரி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டீங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்கு வங்கியை பெற்றீங்க.
ம்
மீண்டும் ஒரு மாத கால இடைவெளி கூட முடியல, அதற்குள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்.
ம்
இது நீங்களா தலைமையிட்ட வந்து எனக்கு வாய்ப்பு வழங்குன்னு கேட்டீங்களா, இல்லை அண்ணன் சீமான் அவர்கள் இந்த வாய்ப்பு உங்களுக்கு வழங்கினாங்களா?
ம் நான் கேட்கவே இல்லைண்ணா. நான் அந்த மாதிரி கேட்குறது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. நாடாளுமன்ற தேர்தல் வாய்ப்புமே வந்து அண்ணனிடம்தான் இருந்த அழைப்பு வந்தது. தலைமையிலேருந்து தான் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. அதை மறுக்க முடியாது என்னால். எல்லாருமே வந்து மக்கள் பணி செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம கட்சியில். அப்படி இருக்கும்போது அழைச்சி கூப்பிடுறாங்க அப்படின்னும் போது நான் உறுதியாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அதே போல் தான் இந்த தேர்தலும் அவங்களே தான் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு திரும்ப ஒரு கடமை அழைக்குது உங்களுக்கு, வாங்கம்மா, அதே போல் சோர்வாக இருக்கிறீங்களா அது மாதிரிலாம் கேட்டாங்க. இதில் என்ன சோர்வு, கையோட கை முடிச்சிடலாம், அண்ணனோட விருப்பம் தானே எனக்கும். அவர் சரின்னு சொன்னால் நான் அது தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நாங்களாலாம் கேட்கல.
நீங்கள் உங்களுடைய சொந்த ஊர் வந்து விக்கிரவாண்டி, தருமபுரியில் போட்டி போடுறீங்க.
ம்.
இப்போ மீண்டும் வந்து விக்கிரவாண்டி சொந்த ஊர்னால வந்திருக்கீங்களா இல்லை வேறு எதுவும் காரணங்கள் இருக்கா?
தருமபுரியில் போட்டியிட்டதுக்கு காரணம் விழுப்புரம் தனி தொகுதினா, நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அது தனி தொகுதியில் வருதுன்றதால என்னால் அங்கே போட்டி போட முடியாது, வாய்ப்பு இல்லை. அதனால தான் எனக்கு தருமபுரியில் வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. விக்கிரவாண்டி பொறுத்த வரைக்கும் என்னுடைய சொந்த ஊர், பிறந்த ஊர், தாய் மண் அப்படின்றதால எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது.
நீங்கள் படித்தது எல்லாமே அங்கே தான்.
ஒருவேளை ஆமாம் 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 ஐயா பொன்முடி இருக்கார்ல, அவருடைய பள்ளியில் தான் நான் படித்தேன்.
சரி
சிகா மேல்நிலை பள்ளியில் படித்தேன். எட்டாவதுலேருந்து அங்கே தான் படித்தேன்.
சரி, அது அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதாவது சொந்த ஊரில் இப்போ போட்டி போட ஒரு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம் ஆமாம். நான் சொந்த ஊருன்றது தான் ஒரே காரணம். மற்றபடி மருத்துவராக இருக்காங்க, நிறைய காசு செலவு பண்ணுவாங்களோ அப்படிலாம் இல்லை.
இல்லை, அது ஒரு விமர்சனமாகவே நாம் தமிழர் கட்சி மீது வைக்கப்பட்டது கடந்த தேர்தல்களில்.
ம் ம்
கிட்டத்தட்ட பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி வாய்ப்பு கொடுக்கும்போது மருத்துவராக இருந்தாலே நாம் தமிழர் கட்சி வந்து வேட்பாளர் ஆக்கிடுவாங்க அப்படின்னு.
ம் ம்.
இப்போ நீங்கள் மருத்துவர் என்பதனால உங்களுக்கு இந்த வாய்ப்பா, இல்லை உங்களுக்கு சொந்த ஊர், நீங்கள் வந்து நல்லா பேசுறீங்க, ஒரு செயல்பாட்டாளர் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு வாய்ப்பு?
மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட மேண்டேட்ரி என்ன இருக்கும்னா குற்றப்பின்னணி கொண்ட வேட்பாளராக தான் இருப்பாங்க. நம்மளோட அண்ணனோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா நாடாளுமன்ற தேர்தல், அப்போ மொத்த இந்தியாவும் நம்ம கட்சியை உற்று நோக்கும் பொழுது எல்லாருமே படித்தவங்களா இருந்தாங்கன்னா இன்னும் கூடுதல் சிறப்பு தானே. அப்போ உங்ககிட்ட இல்லாதது என்கிட்ட எப் எப்படி இருக்கு பாருங்க. நம்ம நம்ம வேட்பாளரை பார்த்து எல்லாம் வியக்கிறாங்க. அந்த நோட்டீஸ்ல பார்க்கும் போதே அந்த கோட் போட்டு இருக்கும்போது டாக்டர் பாப்பாவா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி தானே எல்லாருக்கும். பேரறிஞர்கள்லாம் இருந்தாங்க, விவசாயிகள் கூட இருந்தாங்க. அந்த மாதிரி படித்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்றதால நாடாளுமன்றத்தில் முழுக்க முழுக்க படித்தவங்களா இருந்தாங்கன்னா இது வந்து மருத்துவர்ன்றதாலலாம் தேர்வு பண்ணல. ஒரே காரணம் நான் அந்த தொகுதியை சேர்ந்த பெண் அப்படின்றதால தர்மபுரியில் வாய்ப்பு வழங்கப்பட்டதுக்கு இன்னொரு காரணம், எந்த கட்சியிலையுமே இருபது ஆண்கள் இருபது பெண்கள் நிப்பாட்டல. அப்போ இருபது பெண்களை நீங்கள் தேர்வு பண்ணணுன்னும் போது அதே தொகுதியில் பெண் கிடைப்பாங்களான்றது கஷ்டம். தகுதி வாய்ந்த பெண்கள் வேறு மாவட்டத்திலையும் இருக்கலாம் இல்லையா? அவங்கள வந்து எங்கெங்கே வந்து பெண்களை நிப்பாட்டினா கூடுதல் வாக்குகள் வரும்ன்ற மாதிரி அண்ணனோட ஸ்ட்ராட்டஜி அது. அது அது சம்மந்தப்படுத்தி அவர் அங்கங்கே நிறுத்தியிருக்காரு. அதனால அங் அந்த தொகுதியில தான் இருக்கணும், அந்த பெண் தான் இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது.
இப்போ நீங்கள் வந்து இடையில உங்களுக்கு மீது ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது, படிப்பை வந்து இடைநிறுத்தம் பண்ணிட்டு இவங்க வந்திருக்காங்க.
ம்
இப்போ படித்தவர்களுக்கு வாய்ப்பு வழங்குறது மகிழ்ச்சி தான், ஆனால் வந்து ஒரு படிப்பை நிறுத்திட்டு எதுக்கு வந்து அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற விமர்சனம்.
ம்.
நீ உண்மையிலேயே படிப்பை நிறுத்திட்டு தான் வந்தீங்களா?
இல்லை இல்லை இல்லை, நான் நான் வீட்டில் தான் இருந்தேன்.
ஆ,
என்னுடைய மூன்று வருட கால முதுகலை படிப்பில் ஒன்றரை வருஷம் நான் முழுமையாக படித்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் உட ஹோமியோபதி பிஹெச்எம்எஸ் படித்து முடிச்சுட்டேன்.
மருத்துவம்னா நீங்கள் அலோபதியா, ஹோமியோபதியா, சித்தாவா? நீங்கள் ஓ ஓ
அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் உடல்நிலை பிரச்சனைகள் இருந்தது. மகாராஷ்டிராவில் தங்கி படித்ததால் எனக்கு முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கன்சர்ன் கேட்டேன் நான் காலேஜில். அதனால சரின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் திருமணமாகி நான் வீட்டில் தான் இருந்தேன் ஒரு வருட காலமாக. அதுக்கப்புறம் தான் அந்த காலகட்டத்தில் தான் நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் களப்பணிகளில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்தேன். அதனால் கிடைச்ச ஒரு வாய்ப்பு தான் இது. ஒருவேளை நான் அங்கேயே படிச்சுட்டு இருந்திருந்தா இந்நேரம் அபிநயா இங்கே வந்திருக்க முடியாது. அதனால் நல்ல வேளை நமக்கு உடம்பு அந்த மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் நம்ம இங்கே வந்தோன்ற மாதிரிலாம் நான் இப்பயும் சிந்திச்சு பார்க்குறேன். இடைநிறுத்தமே நான் பண்ணல. இன்னும் அடுத்த மாதம் எனக்கு தேர்வு இருக்கு, ஆகஸ்ட் மூணாம் தேதி.
ஒரு பக்கம் தேர்தல், இன்னொரு பக்கம் தேர்வு, ரெண்டுக்கும் நடுவில் வந்து நீங்கள் போயிருக்கீங்க.
ஆமா ஆமா.
எந்த பின்னணியில நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சீங்க? அதாவது அப்பா குடும்பமாக நாம் தமிழர் கட்சியில் இருந்தாங்களா, இல்லை நாம் தமிழர் கட்சியில் இணைவதற்கு உங்களுக்கு எது வந்து காரணமாக இருந்தது?
குடும்பம் வந்து கொஞ்சம் அரசியல் ஈடுபாடு உள்ள குடும்பம் தானே. என்னுடைய தாத்தா முதற்கொண்டு அவர் தான் ஊர் தலைவராக இருப்பாங்கல்ல அந்த காலத்தில், அதுவே ஒரு பெரிய விஷயம். அந்த மாதிரி வந்த குடும்பம் தான். அதெல்லாம் அப்பா பார்த்து பார்த்து அப்பாவுக்கும் ஒரு ஈடுபாடு அரசியல் மேலே. அப்பாவுக்கு எப்படின்னா நேர்மையாக ஏதாவது ஒரு செயல்பாடுகள் யாராவது எந்த தலைவர்கிட்டயாவது இருந்ததுனாலும் அதில் ஒரு ஈர்ப்பு இருக்கும். அரவிந்த் கெஜ்ரிவால் அவரெல்லாம் வந்து ரொம்ப பின்பற்றி டெல்லி வரைக்கும் போய் அவரை சந்திச்சுட்டுலாம் வந்தார் ஒரு காலகட்டம்.
யார் அப்பா?
ஆமாம், அது ஆமாம், இணையறதுக்காக இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு
ஓ, ஆம் ஆத்மியில் இணையறதுக்காகவா? ஏதாவது ஒரு மாற்று அரசியல் வரணும் அப்படிங்கிறதுக்கா?
ஆமாம், தலைவருக்கு நம்மளால் ஏதாவது போய் களப்பணி செய்ய முடியுமான்றதால தேர்தல் நேரத்தில் போய் சந்திச்சு அங்கேயே ரெண்டு நாள் தங்கி இருந்து வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்தார் டெல்லியில் போயிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி.
அப்பாவோட பின்னணி வந்து விவசாயம் சம்மந்தப்பட்டதானா, இல்லை அப்பா என்ன பண்ணுறாங்க?
இல்லை, நான் அப்பா சிஐஎஸ்எஃப்ல இருக்காரு.
ஓ, இன்னும் பண்ணி பணி செய்கிறாங்களா?
ஆ இல்லை, நான் விருப்ப ஓய்வு வாங்கிட்டு வந்துட்டார்.
ஓய்வு
அந்த மாதிரி அப்பாவை பார்த்து பார்த்து எனக்கும் கொஞ்சம் ஈடுபாடாக இருந்தது அரசியலில் வந்த வர ஆரம்பிச்சுது. பள்ளி காலகட்டத்திலேருந்தே நான் வந்து தினமும் நியூஸ் போகும்போது நம்மளால் வேறு வழியில் பார்த்தே தான் ஆகணும். அப்படி பார்த்து பார்த்து எனக்கும் ஒரு ஆர்வம் வந்து நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் மற்ற வீடுகள் போல் இல்லை. எங்கள் வீட்டில் வந்து அப்பா அரசியல் பேசுவார் என்கிட்ட. அந்த மாதிரி தான் நான் பழகினேன். அந்த மாதிரியே பார்த்துட்டு வந்தபோது நேரடியாக நான் நாம் தமிழர் கட்சிக்கு வரல, இதுதான் உண்மை. என்னை பொறுத்த வரைக்கும் பாம் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு இல்லைன்னா அதில் கூட நான் வந்து ஆர்வமாக இருந்தேன். அன்புமணி ராமதாஸ் ஐயா வந்து மாற்றம் முன்னேற்றம்னு சொல்லும்போது நான் அவ்வளோ ஆர்வமாக இருந்தேன். இவர் நம்மளுடைய தலைவராக இருப்பாரா, இவரால் ஏதாவது ஒரு மாற்றம் வருமா அப்படின்ற மாதிரிலாம் நான் யோசித்தேன். அதுக்கப்புறம் டார்ச் லைட் தூக்கிட்டு வந்தார் கமலஹாசன் ஐயா. அப்புறம் அவரை பார்த்தோன்னே சரி இவர் ஏதாவது ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவார், மற்றவங்களாம் பேச்சு மட்டும்தான் இருக்குது, இவர் சினிமாலேயும் வந்து வேறு லெவல் ஆக்டர், அதனால அரசியல்லையும் ஆ அரசியல்லையும் ஏதாவது ஒரு மாற்றம் கொண்டு வருவார், ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவார், பேச்சால் இல்லாமல் செயலால் ஏதாவது பண்ணுவார் அப்படின்ற மாதிரிலாம் யோசித்து அவர் பின்னாடி கொஞ்ச நாள் போனேன்.
இல்லை ரிமோட்டை ரிமோட்டை வச்சு டிவியெல்லாம் உடைச்சாரு.
என்ன என்னோட ம்
அதாவது அதாவது இந்த சென்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க சமூக வலைதளங்களில் இந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இவ இவர் என்ன பண்ணுறாரு?
நேரடியாக மக்கள் நீதி மையத்துக்கு போகல,
இல்லை இல்லை, நான் அப்படிலாம் இல்லை, நான் ஒரு ரசிகையாக இருப்பாங்கல்ல.
ஒரு உளவியலாக அதை ஃபாலோ பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம். ஏதாவது புது தலைவர்கள் வந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அந்த மாதிரி இருக்கும்போது நம்பணும், ஃபாலோ பண்ணுறோன்னா நம்ம என்ன மீன்ஸ் நம்ம நம்புகிறோம், சரி இவங்க எதாவது பண்ணுவாங்கன்னு. ஆனால் எண்ணி ஓராண்டு ரெண்டு ஆண்டுக்குள்ளே அவங்களுடைய உண்மை முகம் நமக்கு தெரிய வந்துடுது. மைக்கு டார்ச்சை தூக்கி போட்டு டிவியை உடைக்கிறாரு, திராவிடர்களை முழுக்க முழுக்க எதிர்த்தாரு, பின்பு திரும்பவும் திராவிடர்களிடையே போய் கை கோர்த்தாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு அடியாக இருந்துச்சு. சி யாரை தான் நம்புறது, என்ன இப்படி இருக்கு, யாருமே கிடையாது, எதுவுமே கிடையாது. நோட்டான்னு சில பேர் படித்தவங்களும் அந்த நோட்டாவை நம்புறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நானும் வந்து நம்மளை சுற்றி எதுவுமே நல்லாவே இல்லை, நம்ம நோட்டாக்கே போகலாமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருப்பேன். அப்போ தான் வந்து அண்ணன் மேலே ஒரு ஈர்ப்பு வந்தது. உண்மையை சொல்லப்போனால் நான் அண்ணன் இருந்த காலகட்டத்திலேயே தான் நான் இவங்களையும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அந்த அளவுக்கு ஈர்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் இங்கே விழுந்த அடி தான் வந்து இன்னும் பின்ன ரெண்டு அவ்வளோ ஈர்ப்பாக எனக்கு மாற்றுச்சு அண்ணன் மேலே. இவர் தான் எத்தனை வருடங்களாக போராடிக்கிட்டு இருக்காரு, அந்த உறுதித்தன்மை யாருக்கிட்டேயும் இருக்க மாட்டேது. பதிமூணு வருடமாக கூட்டணி இல்லைன்னா கூட்டணி இல்லை. அதே போல் நிறைய கொள்கை கோட்பாடுகள்லாம் அண்ணன்ட்ட உறுதியாக இருந்தது, நிலைப்பாடுகளும் உறுதியாக இருந்தது. அதெல்லாம் பார்த்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக அண்ணன் மேலே ஈர்ப்பு வந்து அதுக்கப்புறம் அது ஒரு மாற்ற முடியாத ஒரு விஷயமா மாறிடுச்சு. அப்புறம் ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தது இல்லைன்னா அப்போ தான் வந்து நான் அந்த காலேஜ்லேருந்து வந்தேன். வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட ஆகலை, உடனே அந்த ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சு. நாங்கள் வரதா தான் இருந்தோம், இடைத்தேர்தலுக்கு வரதா தான் இருந்தோம். ஆனால் அன்னைக்கு வந்து அங்கே பால்கனியில இருந்தெல்லாம் கல் விட்டு எரிஞ்சாங்க பார்த்தீங்களா?
ஆமாம், பட்ச சர்ச்சை ஆயிடுச்சாங்க.
ம் சர்ச்சையாச்சு. அதை வந்து நான் டிவியில் லைவ்ல பார்க்குறேன். பார்த்துட்டு இருக்கும்போது நான் என்ன யோசித்தேன், சரி நாளான்னைக்கு போகலான்னு யோசிச்சிருந்தோம், அதெல்லாம் வந்து காலதாமதமாயிடும், நம்ம நாளைக்கே போகலாம், இன்றைக்கே முடிஞ்சாலும் கிளம்பி போகலாம் அப்படின்னு. எங்கள் வீட்டில் எல்லாரும் எதிர்ப்பு. இந்த மாதிரி கட்சியிலலாம் சேர்ந்துட்டேன்னா, அதாவது நான் பிஜி போகிறதுக்கு முன்னாடி கட்சியில் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் படிக்கவே போனேன்.
அது வரைக்கும் நீங்கள் கட்சியில் சேரலை?
அதுக்கப்புறம் அதான் அந்த ஈரோடு அந்த சம்பவம் பார்த்ததுக்கப்புறம் சரி இன்னும் தாமதமாக்கக்கூடாது, இதுதான் நமக்கு நேரம் நம்ம போகிறதுக்கு.
அது கட்சிக்கு நேரடியாக நீங்கள் வர்ற முதல் நிகழ்வு வந்து ஈரோடு சட்டம்.
களப்பணி. ஆமாம் ஆமாம். எல்லாரும் வந்து கேட்டாங்க, எல்லாரும் அங்கேருந்து இங்கே வராங்க, கலவரம் நடக்குதுன்னு, நீ என்ன இங்கேருந்து அங்கே போகிற அப்படின்னு கேட்டாங்க. இல்லைம்மா, இந்த நேரத்தில் நம்ம போய் வேலை செய்யலைன்னா வேறு யார் செய்வாங்க? என்னோட அப்பா அங்கே தான் இருந்தார்.
ஓ,
நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இங்கே இருந்தோம். அப்போ நாங்கள் அன்றைக்கே இரவு பஸ்ஸு புக் பண்ணி ஈரோட்டில் போய் இறங்கி அதுக்கப்புறம் அண்ணனோட வந்து களப்பணிகள் செஞ்சோம். அங்கே இருக்கிற நிலவரங்கள்லாம் பார்த்தோம். அப்புறம் அண்ணன்ட்ட வந்து ஒரு பாதுகாப்பு மனு கொடுத்தேன், நான் கடிதம் கொடுத்தேன். எனக்கு ரொம்ப வந்து மனசில் உறுத்திட்டே இருந்தது அது, என்ன இப்படி இருக்குது, ஒரு சின்ன கல் கூட அண்ணன் மேலே பட்டிருந்தா என்ன ஆகுறது, அது நம்ம உறவுகள் மேலே ம் பட்டு இருக்கும்னு கூட சொல்கிறாங்க.
அப்படிதான் அந்த சூழல் அப்படிதான் இருந்துச்சு எனக்கு வந்து.
எனக்கு அதெல்லாம் கேட்கும் போது வீட்டிலே இருக்கக்கூடாது, கிளம்பி போயிடணுன்ற ஒரு வெறியில தான் நான் வந்துட்டேன். அதனால விரு ஒரு கடிதம் கொடுத்தேன் பாதுகாப்பு சம்மந்தமாக. அப்போ நீங்களும் பக்கத்தில் தான் அதே ரோவில் உட்காந்துட்டு இருந்தீங்க. அப்போ தான் வந்து கூப்பிட்டு ஒரு புகைப்படம் எடுத்தாங்க. அதுதான் எனக்கு வந்து முதல் சந்திப்பு அண்ணனோட.
அது ஈரோடு களத்தில்,
ஆமாம் ஆமாம், அவங்களா கூப்பிட்டு புகைப்படம் எடுத்தது அது.
ஈரோடு களத்தில் சந்திப்பு, இப்போ விக்கிரவாண்டி களத்தில் வேட்பாளராக நிற்கிறீங்க. இந்த ஓராண்டு காலத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி மீது உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு வந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் நீங்கள் மேடையில் பேசுறதுக்கும் வாக்கு கேட்டு வேற ஒருத்தருக்கு வாக்கு கேட்டு போகிறதுக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு நீங்களே வாக்கு கேட்டு போகிறத பார்க்க முடியுது. சமூக வலைதளங்களை நீங்கள் பேசியதெல்லாம் மிகப்பெரிய வைரலாக மாறியது.
ம் ம் ஆமாம்.
பாமக உங்களுக்குமான அந்த மோதல்லாம். நாடாளுமன்ற தேர்தல் இந்த பிரச்சாரத்தில் மறக்க முடியாத சம்பவம், இதை இந்த மக்களை என்னால் மறக்க முடியல, இந்த சம்பவத்தை மறக்க முடியல, எதை சொல்லுவீங்க?
ம் நிறைய சம்பவங்கள் இருக்குன்னா நிறைய இருக்கு. அதுல மனசு தொட்ட ஒரு சம்பவம் என்னன்னா, இது வரைக்கும் நம்ம கட்சிகள்லாம் ஆர்த்தி எடுக்கிறது எப்படி எடுப்பாங்க? காசு கொடுத்து எடுக்க வைப்பாங்க. அதுதான் உண்மை. முன்னாடியே வேட்பாளர் வராங்கன்னா காசு கொடுத்து வரிசையா நிக்க வச்சிருவாங்க. அவங்க ஆர்த்தி எடுத்துட்டு முடிச்ச உடனே எதுக்கு எடுத்தோ யாருக்கு எடுத்தோ வேட்பாளர் பேர் என்று என்னன்றது கூட அவங்களுக்கு தெரியாது, கிளம்பி போயிடுவாங்க. ஆனா நம் என்ன பொ எனக்கு பர்சனலா என்ன நடந்துச்சுன்னா, ஒரே ஒரு ரூபா கூட நம்ம கட்சியில யாருக்குமே ஆர்த்தி எடுக்க காசு கொடுக்க மாட்டாங்க. ஆனாலும் வந்து அத்தனை வரிசையா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர்கிட்ட பெண்கள் நின்று ஆர்த்தி எடுத்தாங்க. நிறைய கிராமங்கள் எடுப்பாங்க. அதே போலதான் காசு எடுக்காம, ஆமா காசு கொடுக்காம வந்து ஆர்த்தி எடுத்தாங்க.
தன்னெழுச்சியா மக்களே வரவேற்கிறாங்க.
இது இது வந்து எல்லா வேட்பாளர்களுக்கும் எடுத்திருப்பாங்க. ஆனா கூடுதல் என்ன சிறப்புனா, ஆர்த்தி எடுத்து முடிச்சுட்டு ஒரு ஒரு பாட்டி வந்து ஐம்பது ரூபாய் என் கையில கொடுத்தாங்க. எதுக்கு பாட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா, ஏதாவது ஜூஸ் கீஸு மோர் வாங்கி குடிமா, வெயில்ல சுத்திட்டு இருக்க அப்படின்னாங்க. அதுதான் வந்து என்னால மறக்கவே முடியல. இப்படியும் மக்கள் இருக்காங்க. அப்ப நம்ம எப்படி ஏமாற்றி வச்சிருக்காங்க பாருங்க இந்த இந்த ஆளுகின்ற கூட்டம்.
அப்ப எல்லாரும் வந்து அந்த ஓட்டு எல்லாரும் வந்து பணத்துக்காக ஓட்டு போடுற முறையில் இல்லை, நல்லவங்களும் இருக்காங்க அப்படிங்கிறீங்க.
ஆஹ் ஆமா. ஆனா அது வந்து ஒரு ஒரு ஃபார்மாலிட்டி மாரி மாத்திட்டாங்க. காசு கொடுத்தாதான் மக்கள் ஓட்டு போடுவாங்கன்ற மாதிரி. ஆனா இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து எனக்கு வந்து மன நெகிழ்ச்சியா இருந்தது. மற்ற கட்சிகள்லாம் காசு கொடுத்து ஆர்த்தி எடுக்கிற ஒரு காலகட்டத்துல ஆர்த்தி எடுத்துட்டு வேட்பாளருக்கு காசு கொடுக்குறாங்களே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆஹ் அதே போல அந்த கடைசி நேரங்கள்ல அந்த பாமக கூட வாக்குவாதம் நடந்தது என்னால மறக்க முடியாது. அப்பதான் எனக்கே நானே உணர்ந்தேன், ஓ நமக்குள்ளேயும் இவ்வளோ ஒரு கோவம் இருக்கு, நம்மளையும் வந்து சீண்டுனா இவ்வளோ கோவப்பட்டு பேசுவோமா நம்ம அப்படின்லாம். எனக்கெல்லாம் கோவம் வந்து அழுதுருவேன் நான், அப்படிப்பட்ட கேரக்டர் தான் நான். ஆனால் நான் அந்த இடத்துல அவ்வளோ கோவத்துல கீழே இருக்கிறவங்கலாம் வந்து வண்டியை தட்டுறாங்க, எந்த செகண்ட் வேணாலும் கல் எடுத்து எறிவாங்க. ஆனாலும் நான் சொன்னேன், எங்களெல்லாம் பார்த்தா கோ பயப்படுற மாதிரி தெரியுதா, பயப்படுற மாதிரி தெரியுதாண்ணா, இதுக்கெல்லாம் வந்து விலையா நாங்கள் எதை வேணாலும் கொடுக்க தயாராக இருக்கோம், அது நீங்களே புரிஞ்சுக்கோங்க, இந்த சென்ஸ் உயிரை கூட கொடுப்போம், இதை தான் ஆனால் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நான் பேசும்போது தான் எனக்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து பார்த்தேன், நம்மளாலே இவ்வளோ பேச முடியும் போல. அப்போ அண்ணன் வந்து எப்படிப்பட்ட ஒரு உணர்வை நம்ம ஊட்டியிருக்காரு.
அண்ணன் சொல்லுவார்ல, ஒரு ஒரு பூனையை கூட வந்து நீங்க ஒரு அரைக்கில் போட்டு வச்சாலே அது புலியா சீரும் அப்படின்னு சொல்லி.
ஆமா, இனப்பற்று கொள்ளாதீர்கள், இன வெறி கொண்டு செயல்படுங்கள்னும் போது அது நம்ம கேட்கறது டிவியில பாக்குறது வேற. ஆனா நம்ம அந்த களத்துல நின்று செயல்படும் போதுதான் அண்ணன் பேசுனது ஒண்ணு ஒண்ணு மனசுல வரும்போதுதான் அது வந்து தன்னெழுச்சியா நமக்குள்ள இருந்து வார்த்தைகளா வருது, கோவமா வெளிப்படுது. அது ஒரு மிகப்பெரிய மறக்க முடியாத நிகழ்வு.
விக்கிரவாண்டி உங்களுடைய சொந்த ஊர், நீங்க வளர்ந்த ஊர், படித்த ஊர். அங்கே வந்து தொடர்ச்சியாக திமுக அதிமுக பல்வேறு கட்சிகளும் மாறி மாறி சட்டமன்றத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ சட்டமன்ற உறுப்பினர் மறைவுக்கு பிறகு இன்னொரு தேர்தல் நடக்கிறது.
ம் ம்
பொதுவாக இடைத்தேர்தலை பொறுத்தளவில் நம்ம இப்போ ஈரோட்டிலே பார்த்துருக்குறோம், அல் நாங்குநேரில் பார்த்துருக்குறோம், திருமங்கலத்தில் பார்த்துருக்கோம். ஒவ்வொரு ஃபார்முலா கிரியேட் பண்ணுவாங்க.
ஆமா.
ஈரோடு ஃபார்முலா, திருமங்கலம் ஃபார்முலா, திருமங்கலத்தை வந்து லட்டுக்குள்ளே மூக்குத்தி வச்சு கொடுக்குற ஃபார்முலா, ஈரோட்டு வந்து மக்களை பட்டியல் அடைக்கிற ஃபார்முலா.
ம். ம், ம், ம். கோழி ஆமா. ஆ.
இப்போ விக்கிரவாண்டிக்கு ஏற்கனவே இடைத்தேர்தலில் நானும் பங்கேற்றிருக்கிறேன், களத்தில் நின்றுருக்கிறோம்.
ம்.
இந்த விக்கிரவாண்டியில் பணம் கடுமையாக செலவு செய்யப்படும், ஆண்ட கட்சியும் சரி, ஆளை துடிக்கிற அதிமுகவும் சரி.
ஆமா.
அதுக்கு மத்தியில் நீங்கள் எப்படி எதை முன்னிறுத்தி இந்த களத்தை வந்து கைப்பற்ற போறீங்க? எது உங்களுடைய தேர்தல் பிரச்சாரமாக இருக்க போகுது?
ம். இப்போ நம்ம கட்சி அங்கீகாரம் பெற்றதுக்கு அப்புறம் வரக்கூடிய முதல் தேர்தல்னா, அதனால இது வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க தேர்தல் தான். அது வந்து நம்ம கட்சிக்கும் சரி, நம்ம தம்பி தங்கைகளுக்கும் சரி, மிகுந்த ஈடுபாடோட செயல்படுவாங்க. இப்போ வந்து நம்ம வே ஆஃப் கேம்பெயினிங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பேசிக்கிட்டு இருந்தோம்? நாங்கள் இதெல்லாம் கொண்டு வரோமா, இலவச மருத்துவம், இலவச கல்வி, அ- அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, இதை பற்றிலாம் தான் பேசிகிட்டு இருந்தோம். இது எல்லாருமே தான் பேசிகிட்டு இருக்காங்க. அது கூட சேர்ந்து நம்ம வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அவங்களாம் பொய்யா பேசுவாங்க, நம்ம உண்மையா பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ வந்து என்ன சொல்றதுன்னா, ஆஹ் ஒரு ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு இதய துடிப்பு வந்துருச்சு. கரு உருவாகி இருக்க குழந்தைக்கு ஒரு இதய துடிப்பு வந்துருச்சு. அதுதான் நமக்கு அந்த மாநில அங்கீகாரமா நான் பார்க்கிறேன். அந்த இதய துடிப்பு வந்த குழந்தைய ஒரு பிரசவிக்கக்கூடிய நேரமா நான் இதை பார்க்கிறேன். அதை வந்து மக்கள் கையில நம்ம ஒப்படைக்கணும். இப்படி ஏளனமா பார்த்துக்கிட்டு இருந்த கூட்டம் தான் நாங்க. இத்தனை ஆண்டு காலமா இவ்வளோ ஒரு கொள்கை கோட்பாடு நிலைப்பாடோட நின்று அந்த அளவுக்கு நாங்க மாநில அங்கீகாரமே வாங்கிட்டோம். இதெல்லாம் ஒரு கட்சியா? இந்த கட்சிக்கெல்லாம் ஓட்டு போட்டா என்ன ஜெயிக்கவா போகுது? வீணான ஓட்டுக்கள் அப்படிதான் வந்து நம்மளை வந்து ஆஹ் வெளியில வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இப்படி நீங்க புறக்கணிச்சுமே நாங்க இந்த அளவுக்கு கொஞ்சம் வந்து நின்னுட்டோம். கொஞ்சம் கை பிடிச்சிங்கன்னா போதும், அந்த குழந்தை வந்து வெளியில வந்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு புரியும், இது தவமிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு குழந்தை, இத்தனை ஆண்டு காலமா நம்ம நிராகரிச்சிட்டோமேன்னு நீங்க அதுக்கப்புறம் வருத்தப்படுவீங்கன்ற மாதிரி கொஞ்சம் ஆஹ் உளவியலா மக்கள்கிட்ட போய் நெருங்கி பேசும்போது, ஏன்னா இது நாடாளுமன்றம் பொறுத்த அளவுக்கு நமக்கு நேரம் இல்லை, இது ஒரு சட்டமன்றம் தான், குறுகிய சட்டமன்றம் தான். அதுவும் இல்லாம தமிழ்நாட்டுல இருந்து எல்லாருமே, நம்ம கட்சியில இருந்து எல்லாருமே வந்து களப்பணியில செய்யறதால நெருங்கி போகக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கும், நிறைய இருக்கும். அதனால அஹ், நேரமும் இருக்குதுன்றதால நம்ம நெருங்கி போய் மக்கள்கிட்ட இதெல்லாம் வந்து எடுத்து சொல்லி பேசும்போது உறுதியா நம்ம வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மக்களிடமே பெரிய தாக்கம் இருக்கு.
இன்னொன்று இல்லை, நான் கேட்பது வந்து விக்கிரவாண்டியுடைய விக்கிரவாண்டியில் நீங்கள் இப்போ நான் வந்து இப்போ நான் தென்காசினா எனக்கு தென்காசியுடைய பிரச்சனை என்னன்னு தெரியும். இப்போ என்னோட சொந்த ஊர்.
ம், ம்.
இப்போ திருச்சியில் வாழ்றதுனால திருச்சியினுடைய பிரச்சனை என்ன, அதுக்கான தீர்வு என்னவா இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு ஒரு ஐடியா இருக்குது. அதுபோல் விக்கிரவாண்டியினுடைய அடிப்படை பிரச்சனை ஒன்று இருக்கும், இது வரைக்கும் தீர்க்கப்படாத சிக்கல்கள், தீர்க்கப்படாத பிரச்சனை.
ம், ம்.
பணத்தை தாண்டி மக்கள் வாக்கு செலுத்துவது வந்து பிரச்சனைகளுக்காகவும் வாக்கு செலுத்துவாங்க. இந்த பிரச்சனையை இவன் தீர்த்து கொடுப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் ஒரு பிரதிநிதியாக நினைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்கு செலுத்துறாங்க.
ம், ம், ம்.
ஏன்னா நாடாளுமன்றத்தை பொறுத்தளவில் அது பிரதமரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல், சட்டமன்றத்தை பொறுத்தளவு இஷ்யூ தான் பிரச்சனை, இஷ்யூ தான் அங்களுடைய முதன்மையான எம்எல்ஏவாக இருக்க முடியும்.
ம், ம். ம். ம்.
அப்படி விக்கிரவாண்டியுடைய முதன்மையான பிரச்சனைன்னு சொல்லி நீங்க நினைக்கிறது என்னது?
விக்கிரவாண்டிக்கு மட்டும் இல்லை, நான் அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரச்சனை தான். இந்த திராவிடர்களே ஒரு பிரச்சனை தான், தமிழகத்துக்கே பிரச்சனை. அப்போ பிரச்சனையை வந்து வேரோடு எடுத்து ஒழிக்கணும்னா அந்த திராவிடர்களை ஒழிக்கணும், வேற வழி இல்லை. இந்த ஆண்டு கொண்டு இருக்கிற திராவிட கூட்டங்களை அழிச்சாதான் இந்த எல்லா பிரச்சனைகளுக்கான முழுமையான தீர்வு. நீங்க ஏன் விக்கிரவாண்டியை மட்டும் பாக்குறீங்க? எல்லா வேட்பாளர்கள், எல்லா மாற்றுக் கட்சி வேட்பாளர்களை போல நான் பதில் சொல்ல விரும்பல. இந்த இந்த பிரச்சனை இருக்கு.
தண்ணீர் பிரச்சனை, சாலை பிரச்சனை அப்படின்னு எல்லாமே பிரச்சனை தான்.
ஆஹ் என்னால ஆறு மணிக்கு மேல ரோட்ல நடக்க முடியல, குடிச்சிட்டு வந்து ஆடுறாங்க, குடிச்சிட்டு வந்து செயின் அறுத்துட்டு போறாங்க, எனக்கு தண்ணி வரல, நிலத்தடி நீர் இல்லை, எல்லாமே பிரச்சனை தானே. இது எல்லா தொகுதிகள்லயுமே இருக்கு. அந்த போல படிப்புலயும் பின்தங்கிய மாவட்டம் தான் விழுப்புரம். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு வந்து இந்த இந்த ஆண்டு கொண்டு இருக்கிற கூட்டத்தை நம்ம ஒழிக்கணும். அதுதான் வந்து என்னுடைய மிகப்பெரிய இலக்கா இருக்கு. அதுவும் இல்லாம வாக்குறுதிகள் மட்டும்தான் எல்லா வேட்பாளர்களும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லா கட்சிகளும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, கையெழுத்து வாங்குறாங்க, மனுக்கள் வாங்குறாங்க. ஆனா அதை நிறைவேற்றாங்களான்னு பார்த்தா கிடையாது. பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு, வாக்குறுதிகளும் இருக்கு, மனுக்களும் இருக்கு, கையெழுத்துக்களும் வாங்குறாங்க. ஆனா அதை செயல்படுத்த மாட்றாங்க. அப்ப நம்மளுடைய வாக்குறுதி என்னன்னா, வாக்குறுதிகளை வாக்குறுதிகளாக வைக்காம அதை நிறைவேற்றி காட்டுவோம் அப்படின்றது தான் என்னுடைய வந்து வாக்குறுதியா இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தான் அதில் இளம் வேட்பாளராக, ஒரே ஒரு பெண் வேட்பாளராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே திமுகவின் சார்பாக அன்னியூர் சிவா சிவா நிற்கிறாரு.
ஆமா, அன்னியூர் சிவா. ம்.
அதிமுக சார்பாக முத்தமிழ் செல்வன் வந்து ஏற்கனவே இருந்த ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட், அவர் எம்எல்ஏ இருந்தார்.
ம். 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 ம்.
போன முறையும் அவர் தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றார். அவரை தான் நிறுத்த போகிறதா சொல்கிறாங்க.
ம்.
பாஜக கூட்டணியில் பாமக போட்டிட்டதாக இது வரைக்கும் தகவல் வந்திருக்குது. இப்போ அவங்களும் ஆண் வேட்பாளர் நிறுத்த வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஒரே ஒரு பெண் வேட்பாளர். இப்போ அன்னியூர் சிவா முத்தமிழ் செல்வனுக்கு இணையாக உங்களால் போட்டி போட முடியுமா? அந்த களத்தை உங்கள் வசப்படுத்த முடியுமா? எந்த நம்பிக்கையில் நீங்கள் சொல்றீங்க?
கண்டிப்பா நான் ஏன்னா இப்போ அந்த மாதிரி ஒரு திங்கிங் வந்து முன்னாடி இருந்துச்சு. சரி, இத்தனை பெரிய ஒரு பெரிய பெரிய அரசியல் வாரிசுகளோட நம்ம எப்படி போட்டி போடுறது? ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் நான் போய் அணுகும் போது தான் தெரிஞ்சிச்சு, வயசுலாம் ஒரு ஃபேக்டர் கிடையாது. ஏ மக்கள் என்ன பார்க்குறாங்க, யார் நல்லவங்களா இருக்காங்களா, இவங்க என்ன செய்ய போறாங்க, படிச்சவங்க மத்தியில சொல்றேன், இதை தான் பார்த்து ஓட்டு ஓட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. முப்பது லட்சம் ஓட்டுகளை தாண்டி அந்த அஞ்சு லட்சம் ஓட்டு வந்ததுக்கு காரணம் என்ன? நம்ம வேட்பாளர்களை பார்த்து க சொல்லப்போனால் அந்த வேட்பாளரை பார்த்து கூட கிடையாது, நம்ம முன்வைக்கிற கொள்கை கோட்பாடுகளை பார்த்து தான் வருது, அண்ணனுடைய அரசியல் பார்த்து தான் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் இது ஒரு கூடுதல் சிறப்பு தானே. மூன்று ஆண் வேட்பாளர்களோட ஒரு பெண் வேட்பாளர் இருக்கும்போது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த ஆஹ் சரி பெண்ணா இருக்காங்க, இவங்க நமக்கு எதாவது பண்ணுவாங்க. இப்போ திமுகல இருந்து ஒரு வேட்பாளர் போனாங்கன்னா ஏற்கனவே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களோட சேர்ந்து பத்துல ஒன்னா தான் போவாங்க.
கூடுதல்
அதிமுகல போனாலும் அதான் போவாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன மாற்றம் வரப்போகுது? இதுக்கு இதுக்கு முன்னாடி பண்ணாததை இதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவாங்க? அந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் விக்கிரவாண்டியில இருந்து போய் என்ன பண்ணிடுவாங்கன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. இதுவே நம்ம மக்கள்கிட்டயும் கேட்கலாம். இந்த மாதிரி சொல்லி இப்போ மாற்று கட்சியில இருந்து ஒரு தூய்மையான நேர்மையான ஒரு நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு வேட்பாளரை நீங்க தேர்வு பண்ணி அனுப்பும் போது அது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பா மாறும், ஒரு ஜனநாயக மறுமலர்ச்சியா இருக்கும். இது ஒரு ஒரு வரலாறே நீங்க மாற்றி அமைக்க போறீங்க. அது விக்கிரவாண்டியில இருந்து தொடங்கும் போது கூடுதல் சிறப்பு நம்ம தொகுதிக்கு வருது இல்லையா, அதை முன் வச்சு நாங்க வந்து வாக்கு சேகரிப்போம். அதனால மக்களிடம் வந்து இது இது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் நான் நினைக்கிறேன்.
தேர்தலில் நம்ம என்னதான் கொள்கை, கோட்பாடு, தத்துவம், சித்தாந்தம் பேசினாலும் தேர்தல் அரசியலை பொறுத்தவரை குறைந்தபட்சம் நம்மளுடைய பொருளாதார தேவை வந்து பார்க்கப்படுது.
ம்.
வேட்பாளருடைய கூட வரவங்களுக்கான உணவு தேவையில ஆரம்பித்து வாக்குச்சாவடி முகவர் தொடங்கி சுவரொட்டி பதாகையில் ஆரம்பித்து கூட்டம் நடத்துவதற்கான செலவு ஒரு பெரிய தொகை தேவைப்படும்.
ம்.
இதை ஒரு எளிய பின்னணியிலிருந்து நீங்கள் வந்திருக்கீங்க, நடுத்தர குடும்பம் தான்.
ம்.
எப்படி இதை சமாளிக்கிறீங்க? இந்த தேர்தலில் இவ்வளோ அவங்க கண்டிப்பாக நிச்சயம் ஒரு பத்து கோடியாவது ஒதுக்குவாங்க மினி குறைந்தபட்சம். அதுக்கு மத்தியில் நம்ம வந்து தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருக்கிற அந்த முப்பது லட்சத்தையாவது செலவு பண்ணணும்.
ஆமா, அதே பண்ண முடியல நம்மளால.
அதை எப்படி சமாளிக்க போறீங்க?
எளிய மக்களும் வந்து அரசியல் பண்ண முடியும். அது ஒரு புரட்சி தான். அண்ணன் சொல்வாரு, பணம் இல்லாமலும் நீ வந்து அரசியல் செய்யலாம்ன்றது ஒரு மிகப்பெரிய புரட்சி. அந்த புரட்சியை செய்ய போறது தான் வந்து நம்ம எல்லா வேட்பாளர்களும்ன்றதை வந்து போதிச்சு தான் அனுப்பியிருக்காரு. அது போல நாங்க வந்து வாக்குக்கு காசு கொடுக்க போறதில்ல. ஒரு ஆளுக்கு ஐநூறு முந்நூறுன்னு தலைக்கு விலை பேச போறதில்ல. மற்றபடி சாப்பாட்டு செலவு தானே இருக்க போகுது. அதுக்கப்புறம் என்ன டீசல் செலவு, பெட்ரோல் செலவு அந்த மாதிரி தான் இருக்க போகுது. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வரவங்க கை காசு போட்டு, இதுதான் உண்மை. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க இவங்களுக்கு எங்க இருந்தோ காசு வருது, அப்படிலாம் இல்லை, எல்லாம் கை காசு போட்டு தான். இப்போ எனக்கு நாடாளுமன்ற தேர்தலில் கூட நாங்க வண்டியை நிறுத்திட்டு டீசல் போட்டுட்டு இருப்போம். திடீர்னு ஒருத்தவர் வந்து நிறுத்தி, நீங்க நாம் தமிழ் கட்சி வேட்பாளர் தானே, அபிநயா தானே, என்னுடைய ஒய்ஃப் ஃபோன் பண்ணாங்க, நான் உங்களை பத்தி சொன்னேன், என்ன அப்படியேவா வந்துட்டீங்க, டீசல் போட்டு விட்டு வாங்கன்னு சொன்னாங்க, திட்டுனாங்க, அதனால நான் வந்திருக்கேன், உங்களுக்கு நான் டீசல் ஃபில் பண்றேன்.
அது சும்மா யதார்த்தமாக போனவர்.
ஆமா, நான் டீசல் ஃபில் ஃபில் பண்றேன் அப்படி இல்லை, நான் வேணாம், நீங்க இவ்வளோ கேட்டதே எனக்கு போதும், உங்களால ஒரு பத்து ஓட்டு வந்துச்சுனாலே எனக்கு வந்து இதை விட மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்கும்னா கவலையப்படாதீங்க, அதை நாங்க பாத்துக்கிறோம், ஆனா இது என்னுடைய ஆசை, இதை நீங்க நிராகரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு டீசல் போட்டு விட்டாங்க. இதுதான் நடக்குது இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும். நான் சொன்னேன் இல்லையா, காசு கொடுத்துட்டு ஆர்த்தி எடுக்கும் போது ஆர்த்தி எடுத்துட்டு காசு கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், இந்த மாதிரி எல்லாரும் கொடுக்கறத தான் வச்சு நாங்க வந்து சோறு போட்டுட்டு இருக்கோம், நாங்களும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால பணத்துக்கு வாக்குக்கு காசு கொடுக்கலன்னும் போதே பாதிக்கு மேலேயான செலவுகள் குறைஞ்சிருச்சு நமக்கு.
ஒரு களம் உங்கள் வசமாக மாறட்டும். தொடர்ச்சியான இரண்டாவது தேர்தல் இது. எது ஏதாவது தயக்கம் ஏதாவது உங்களுக்கு இருக்கா? இந்த நம்ம ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டாங்க அப்படின்னு நிற்கிறீங்களா?
ம்.
இல்லை இது எனக்கு எனக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய இன்னொரு பரீட்சை, இது ஒரு மிட்டம் டெஸ்ட் முடிஞ்சோடனே ஒரு ஒரு ஃபைனலுக்கு போகிற மாதிரி எனக்கு எனக்கான தேர்வு இது, நான் அங்கீகாரம் பெற்ற கட்சியினுடைய முதல் வேட்பாளர் நீங்கள் அப்படிங்கும்போது ஒரு பெரிய பொறுப்பும் ஒரு கடமையும் இருக்குது.
ம். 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 ஆமா. ஆமா, ஆமா. ம்.
ஏன்னா நீங்கள் நீங்கள் எடுக்க போகிற ஒவ்வொரு வாக்குகளுமே நாம் தமிழர் கட்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய வாக்குகள்.
ம்.
அதை எப்படி நீங்கள் வந்து உணர்றீங்க?
எனக்கு மிகப்பெரிய ஒரு கடமை கையளிக்கப்பட்டதான நான் பார்க்குறேன். எனக்கு அண்ணன் அ- அந்த மாதிரி அழைச்சி சொன்னதுலேருந்து எனக்கு அன்னைக்கு நைட்டு தூக்கமே வரல, தூக்கமே வரல. நான் மூணு மணிக்கெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கேன், தருமபுரியிலையாவது பரவாயில்ல, அண்ணன் பக்கத்தில் இருக்க மாட்டார், நம்ம வந்து பேசிகிட்டு இருந்தோம். இப்போ அண்ணனும் இருப்பாங்க, எல்லா மாநில ஒருங்கிணைப்பாளர்களும் இருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம தகுதியாக இருக்கணும். அந்த தகுதியை வந்து நம்ம எப்படி வந்து பட்டை தீட்டலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு யோசனையாக இருந்தது.
ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவன் போயிட்டு வரான், அவனை யாரும் கண்டுக்கல, அவன் போக்குக்கு விடுறான்னா அவன் ஆவரேஜா மார்க் வாங்கிட்டு வந்துருவான். ஆனாலும் ஒரு ஆசிரியர் அந்த மாணவன் மேல கூடுதல் அன்போட கூடுதல் பொறுப்போட வந்து சொல்லி கொடுக்குறாங்க, இதெல்லாம் நீ நல்லா படிக்கணும்னு சொல்லும்போது அவனுக்கே ஒரு பொறுப்பு வந்துரும்.
ஆமா, ஒரு ஏதாவது போர்டில் எழுதி போட்டுட்டே சுரேஷ் அது சொல்லுனா அவன் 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 பத்திரத்திலே இருப்பான்.
ஆ ஆமா. அ- அவங்களுக்கும் வந்து பிடிச்ச ஆசிரியரா இருந்துட்டா அது வந்து அந்த வே ஆஃப் லேர்னிங்கே வேற மாதிரி மாறிடும். அவன் இன்னும் கூடுதலா எஃபர்ட் போட்டு நல்லா மார்க் வாங்கணும், அந்த மேம்கிட்ட அந்த மிஸ்ஸு கிட்ட நான் வந்து நல்ல பேர் வாங்கணுன்ற மாதிரி பண்ணுவான் இல்லைங்களா? அதே மனநிலையில தான் நானும் இருக்கேன். ஒரு காலத்துல <laughs> ஆமா, ஆமா.
அதாவது அதாவது பிக் பாஸ்ல சொல்ற மாதிரி வந்து ஆல் ஐஸ் வந்து உங்களை வாட்சிங் you அப்படிங்கிற மாதிரி.
அ அது அது ஒரு விஷயம்தான். ஆனா நான் ஒரு காலத்துல நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆ சீமான் அண்ணன்லாம் வந்து நேர்ல பாத்துடலாமா, அவர் அவர்கிட்டலாம் நிக்கலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப அவரே நமக்கு வந்து இவ்ளோ பெரிய விஷயத்த கூப்பிட்டு கொடுக்கும் போது அப்ப எவ்ளோ பெரிய ஒரு பொறுப்பு நம்ம கையில இருக்குன்றத உணரும் போது எனக்கு ஒரு, பயமாகவும் இருக்கு, ஆனா மிகுந்த சந்தோஷமும் இருக்கு, மகிழ்ச்சியாவும் இருக்கு. சரி, இப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரம் பெற்றதுக்கு அப்புறம் வரக்கூடிய தேர்தல்ல நம்மளோட பங்கும் ஒரு எல்லளவு இருக்க போகுதுன்னும் போது அது ரொம்ப மகிழ்ச்சியாவே இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு தான் நேரடி அந்த கள அரசியலுக்கு வர்றீங்க.
ம்.
இடைத்தேர்தல் தான் வரதை சொல்றீங்க ஈரோட்ல இருந்து. கட்சியில வந்து இப்போ ரெண்டு முறை உங்களுக்கான வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கட்சியில அப்படி என்ன முக்கியமான பொறுப்பு தான் வைக்கிறீங்களா?
ஆமாண்ணா, மிக பொ- முக்கியமான ஒரு பொறுப்பு.
என்ன பொறுப்பு?
நான் வந்து அடிப்படை உறுப்பினரா இருக்கேன்.
நாம் தமிழர் கட்சியில அடிப்படை உறுப்பினர் தான் இருக்கீங்க.
ஆமா, ஆமா.
அதுதான் கூட மிகப்பெரிய பொறுப்பு.
அண்ணனுடைய தங்கையா இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய பொறுப்பா நான் உணர்ந்துகிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாம அடிப்படை உறுப்பினர், அது மிகப்பெரிய பொறுப்பு தானே. இப்ப பெரிய பெரிய பொறுப்புல இருக்கவங்களுக்கு கூட அவங்க கீழே இருக்கிறவங்கள வேலை செய்ய வைக்கிறது தான் மிகப்பெரிய கடமையா இருக்கும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அடிப்படை உறுப்பினர்னா இறங்கி வேலை செய்யக்கூடிய ஆளே அவங்க தான். அதனால அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பொறுப்புல தான் நான் இருக்கேன்.
இப்போ நீங்கள் ஒரு மாவட்டம் போயிட்டு ஒன்றிய தலைவர் பார்த்தா அந்த ஒன்றிய செயலாளர் வந்து சங்கடப்படுவார். நீங்கள் வந்து எங்க வேணாலும் வேலை செய்யலாம், ஏன்னா எங்கள் அடிப்படை உறுப்பினர் தானே, எந்த தடையும் இல்லை.
<laughs> ஆமா, ஆமா, ஆமா. சில பேர் சொல்லுவாங்க, இந்த தொகுதியில இருந்துட்டு அந்த தொகுதிக்கு போக கூடாது, வேலை செய்யக்கூடாது. நான் பொறுப்புலே இல்லை, நீ எப்படி என்ன கேள்வி கேட்க முடியும்? அதனால நான் விக்கிரவாண்டிட்டு வேலை செய்வேன், விழுப்புரத்துலயும் வேலை செய்வேன், ஈரோட்லயும் வேலை செய்வேன்.
அது ஒரு காட்டு காட்டாட்டு வெள்ளம் மாதிரி, அதுக்கு தடையே கிடையாது.
ஆமா, ஆமா, ஆமா. நம்ம விர்ச்சுவலாவும் வேலை செய்வோம். நம்மளே வந்து வீடியோ எடுத்து போட்டு நம்ம பேசுறதால எத்தனையோ மக்கள் மாறுறாங்க நம்ம பேச்சு கேட்டுன்னும் போது விர்ச்சுவலாவும் நம்ம வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
உங்களுடைய அரசியல் பயணமும் தேர்தல் பயணமும் வெல்ல சாட்டையின் வாழ்த்துக்கள்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.